Flag every chance they get.
You can count on New Democrats to continue fighting.
So can the Prime Minister please tell Canadians what role he
வணக்கம். ஹோம் லைஃப் ஃபியூச்சர் ரியல்டிங் செல்வா வெற்றிவேல் ஆதரவில் canadatamilnews.ca, தேசியம்நேஷன்.com ஆகிய இணையதளங்களின் இந்த வார கனேடிய செய்திகள். செய்தி தொகுப்பு தேசியம் சஞ்சிகை குழுமம். கோடைகாலத்தின் இறுதிக்குள் அமைச்சரவை மாற்றம் ஒன்றை பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அறிவிப்பார் என்று ஊகங்கள் வெளியாகியுள்ளன. இங்கிலாந்து வங்கியின் முன்னாள் ஆளுநர் மார்க் ஹானியை அரசியலுக்கு அழைத்து வரும் முயற்சியில் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ ஈடுபட்டுள்ளதாக செய்திகள் வெளியான நிலையில் அமைச்சரவை மாற்றம் குறித்த ஊகங்கள் வெளியாகியுள்ளன. அரசியலில் ஈடுபடுவது குறித்து மார்க் ஹானியுடன் பேசி வருவதை ஜஸ்டின் ட்ரூடோ அண்மையில் உறுதிப்படுத்தினார். நிதியமைச்சர் கிறிஸ்டியா ஃப்ரீலாண்டுக்கு பதிலாக மார்க் ஹானியை நியமிப்பது குறித்த உரையாடல்கள் நிகழ்வதாக செய்தி வெளியாகியுள்ளது. துணை பிரதமருக்கும் பிரதமர் அலுவலகத்துக்கும் இடையிலான உறவில் விரிசல் ஏற்பட்டுள்ளதாகவும் செய்தி வெளியானது குறிப்பிடத்தக்கது. நீண்டகாலமாக அமைச்சரவையில் பதவி வகித்த தொழிலாளர் அமைச்சர் சீமஸ் ஓ ரீகன் கடந்த வாரம் பதவி விலகியிருந்தார். இவரது பதவிக்கு புதிய தொழில் அமைச்சராக ஸ்டீவன் மார்க்கினோன் நியமிக்கப்பட்டுள்ளார். உயர்மட்ட அரசாங்க தலைவர்கள் சிலரை கொல்ல அச்சுறுத்தியதாக இரண்டு அல்பர்டா மாகாண ஆண்கள் குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்கின்றார்கள். பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ, துணை பிரதமர் கிறிஸ்டியா ஃப்ரீலாண்ட், புதிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜக்மீத் சிங் ஆகியோரை கொலை செய்ய அச்சுறுத்திய இருவர் குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்கின்றார்கள். கல்கரி நகரைச் சேர்ந்த 23 வயதான மேசன் ஜோன் பேக்கர், எட்மண்டன் நகரைச் சேர்ந்த 67 வயதான கரி பெல்ஸ்விக் ஆகியோர் குற்றவியல் சட்டப்பிரிவில் மிரட்டல் குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்கின்றனர். இவர்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்படவில்லை. அமெரிக்காவில் நிகழ்ந்த அரசியல் வன்முறை கனடாவில் அரசியல் தலைவர்களின் பாதுகாப்பு குறித்து கேள்வி எழுப்பியுள்ளது. இந்த நிலையில் கனடாவின் பாதுகாப்பு நிலை குறித்து RCMP CSIS பொது பாதுகாப்பு அமைச்சருக்கு விளக்கமளித்துள்ளது. முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கலந்து கொண்ட பிரச்சார நிகழ்வில் துப்பாக்கி பிரயோகம் நிகழ்ந்தது. இந்த நிலையில் கனடாவின் பாதுகாப்பு நிலை குறித்து பொது பாதுகாப்பு அமைச்சர் டாமினிக் லெப்லாங்குக்கு RCMP, CSIS ஆகியன விளக்கமளித்துள்ளன. கனேடிய அரசியல்வாதிகள் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளும் போது பொருத்தமான நடவடிக்கைகளை எடுப்பதற்கு தேவையான நிலையில் RCMP உள்ளதாக டொமினிக் லெப்லாங் கூறியுள்ளார். குடிவரவு அமைச்சர் அலுவலகம் சேதப்படுத்தப்பட்டுள்ளது. மொன்ட்ரியல் நகரில் உள்ள மத்திய குடிவரவு அகதிகள் குடியுரிமை அமைச்சர் மார்க் மில்லரின் அலுவலகம் சேதப்படுத்தப்பட்டது. அமைச்சரின் அலுவலகம் சேதப்படுத்தப்பட்டது குறித்து மொன்ட்ரியல் காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்திருக்கின்றனர். இந்த சம்பவம் இஸ்ரேல் ஹமாஸ் மோதலுடன் தொடர்புடையதாக இருக்கலாம் என நம்புவதற்கு காரணம் உள்ளதாக மொன்ட்ரியல் காவல்துறையினர் கூறியுள்ளார்கள். விளம்பர இடைவெளியை தொடர்ந்து எமது செய்திகள் தொடரும்.
Scarborough நகரில் மாயாஸ் பர்னிச்சர் வழங்கும் கோடையின் ஹாட் சம்மர் சேல். உங்கள் வீட்டை மேலும் அழகாக்கிட அனைத்து தளபாடங்களும் கிடைக்கும். Bedroom set, living furniture, dining table, mattress, kids furniture உங்கள் வீட்டின் அறைகளின் அளவுகளுக்கேற்ப சொந்த தொழிற்சாலையில் ஆர்டர் செய்தும் பெற்றுக் கொள்ளலாம். நீண்ட காலம் உபயோகப்படுத்தும் உறுதியான கனதியான தளபாடங்கள் புதிய வீடுகளுக்கான பல தெரிவுகளில் பூஜை மாடம் GTA முழுவதும் உங்கள் வீடுகளுக்கு எடுத்து வந்து பொருத்தியும் தருகின்றார்கள். ஸ்காப்ரோவில் கெனடியன் பிஞ்ச் சந்திப்பில் மாயாஸ் பர்னிச்சர் வழங்கும் கோடையின் hot summer sale. New Kalyani take out and catering வழங்கும் புதிய சேவை. உங்கள் வீடுகள், மண்டபங்களில் நடைபெறும் அனைத்து விழாக்களுக்குமான அப்பம், தோசை, கொத்துரொட்டி ஆகியவற்றை சுட சுட உங்கள் இடங்களிலேயே பெற்றுக் கொள்ளலாம். சுவையான, சூடான, ஆரோக்கியமான பிளேன் அப்பம், பாலப்பம், முட்டையப்பம், தோசை, கொத்துரொட்டி என அனைத்தையும் உங்கள் இடங்களிலேயே பெற்றுக் கொள்ளலாம். New Kalyani take out and catering. அழையுங்கள் 647-978-0732, 647-978-0732. 20 வருடங்களுக்கு மேலான சேவை, 600க்கும் அதிகமான முகவர்கள். கனடாவின் முன்னணி 5 நிறுவனங்களில் ஒன்று. தமிழர்கள் பெருமை கொள்ளும் ஒரே நிறுவனம் home life future realty Inc. Brokerage Selva Vetrivel. வீடு வாங்குவது, விற்பது, மோட்கேஜ், லா ஃபர்ம் என அனைத்தும் ஒரே இடத்தில், விசாலமான இடப்பரப்பில் home life future realty Inc. 416-568-4301. Markham நகரில் உங்கள் அனைத்து தங்க நகை தேவைகளுக்கும் IP gold and silver house. நவீன டிசைன் தங்க ஆபரணங்களை குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ளவும், உங்கள் பழைய நகைகளை கொடுத்து புதுப்பித்துக் கொள்ளவும் IP gold and silver house. உங்கள் நகைகள் எந்த தரத்தில் உள்ளது என்று இன்றே பரிசோதித்து அறிந்து கொள்ளுங்கள். தங்கம், வெள்ளி, டைமண்ட் என அனைத்தையும் பெற்றிட தரமான நிறுவனம் IP gold and silver house. Markham and Steeles சந்திப்பு அருகில் இன்றே அழையுங்கள். நகை வாங்க நல்ல நேரம். IP gold and silver house. இப்பொழுது மார்க்கம் அண்ட் 16th avenue சந்திப்பில் தமிழர்கள் நிர்வாகத்தில் Markham unisex beauty salon and spa. ஆண்கள், பெண்கள் அனைத்து வயதினருக்குமான சிகை அலங்காரம், hair cut, colouring, waxing, threading என அனைத்து சேவைகளும் ஒரே இடத்தில். Markham unisex beauty salon and spa. இலக்கம் 383 மெயின் ஸ்ட்ரீட், மார்க்கத்தில். 905-554-2425 அல்லது 647-867-5696.
இந்த வார கனேடிய செய்திகள் தொடர்கின்றன. காசா எல்லைக்கு அருகே கனேடியர் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். இஸ்ரேல் எல்லைக்கு அருகில் உள்ள நகரத்தின் நுழைவாயிலுக்கு வாகனத்தை ஓட்டிச் சென்ற அவர் கத்தியுடன் பாதுகாப்பு படையினரை அணுகினார் என்று இஸ்ரேலிய ராணுவம் கூறியுள்ளது. இஸ்ரேலிய படைகள் துப்பாக்கி சூடு நடத்தி அந்த நபரை கொன்றுள்ளார்கள். இந்த சம்பவத்தில் வேறு எவருக்கும் காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை. கனடாவின் பாதுகாப்பு படைத்தலைவராக முதல் தடவையாக பெண்ணொருவர் பதவியேற்கின்றார். கனேடிய ஆயுதப்படைக்கு தலைமை தாங்கும் முதல் பெண்மணி என்ற பெருமையை ஜெனரல் ஜெனி ஹரிக்னன் பெற்றார். இராணுவ பொறியியலராக பயிற்றுவிக்கப்பட்ட ஜெனி ஹரிக்னன் கனேடிய இராணுவத்தில் 35 வருடங்கள் பணி அனுபவம் கொண்டவராவார். 2 வாரங்களாக வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருந்த LCBO ஊழியர்கள் பணிக்கு திரும்பியுள்ளார்கள். ஒன்டாரியோ மதுபான கட்டுப்பாட்டு வாரியம் அதன் 10,000 தொழிலாளர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒன்டாரியோ பொது சேவை ஊழியர் சங்கமும் ஒரு தற்காலிக உடன்பாட்டை எட்டியுள்ளனர். இந்த நிலையில் ஊழியர்கள் பணிக்கு திரும்பியுள்ளார்கள். மூடப்பட்டிருந்த மதுபான கடைகள் வணிகத்துக்காக திறக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த வார கனேடிய செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
Flag every chance they get.
You can count on New Democrats to continue fighting.
So can the Prime Minister please tell Canadians what role he